வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். திருமண வரவேற்பு விழா செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த திமிரி பேரூராட்சி சேர்ந்த லயன் பி. தங்கராஜ் நாடார், டி. சாந்தி இவர்களின் குடும்ப திருமண வரவேற்பு விழா ரமணிசங்கர் திருமண மண்டபத்தில் 13/9/2025 மாலை 6 மணி அளவில் நடைபெற்றது. மணமக்கள் டி. கார்த்திகேயன், பி. ராஜலட்சுமி என்ற ஹரிஷ்னி இவர்களின் திருமண விழாவை முன்னிட்டு முன்னதாக வரவேற்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருமண வரவேற்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக ரத்தனகிரி ஸ்ரீ பாலமுருகன் அடிமை சுவாமிகள், மாநில வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் AM Vikramaraja அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை பூத்தூவி பொன்னாடை அணிவித்து அவர்களை வாழ்த்தினார்கள். அவருடன் வணிகர் சங்கத்தின் ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் பொன்கு சரவணன் அவர்கள், பெல் பிரபு அவர்கள், வணிகர்கள் சங்கத்தில் உள்ள ஆற்காடு, வாலாஜாபேட்டை, காவேரிப்பாக்கம், சோளிங்கர், அரக்கோணம், சிப்காட் போன்ற பகுதிகளில் உள்ள வணிகர் சங்கத்தில் உள்ள தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த பிரமுகர்கள், பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள், பல்வேறு தொண்டு நிறுவனங்களை சார்ந்தவர்கள், சமூக ஆர்வலர்கள், பல பொது சங்கங்களில் உள்ள தலைவர்கள், நண்பர்கள், உறவினர்கள், தொழிலை சார்ந்தவர்கள் திருமண விழாவிற்கு வருகை புரிந்து மணமக்களை வாழ்த்திய அனைவரையும் லயன் பி. தங்கராஜ் நாடார், திருமதி டி. சாந்தி, பி. பரத்குமார், டி. திவ்ய பாரதி வருகை புரிந்த அனைவருக்கும் சிறப்புகள் செய்து மகிழ்ந்தனர். மேலும் P. Subramani Nadar, R. மோகன் நாடார், M. Dhanalakshmi, P. Mahendran Nadar, M. Murugan Nadar, A. Murugan Nadar, M. Latha ஆகியோர் வருகை புரிந்த அனைவருக்கும் சிறப்புகள் செய்து அறுசுவை விருந்து வழங்கி மகிழ்ந்தார்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த திமிரி பேரூராட்சி சேர்ந்த lion P. Thangaraj Nadar, D. Shanthi இவர்களின் குடும்ப திருமண வரவேற்பு விழா ரமணிசங்கர் திருமண மண்டபத்தில் 13/9/2025 மாலை 6 மணி அளவில் நடைபெற்றது. மணமக்கள் டி. கார்த்திகேயன், பி. ராஜலட்சுமி என்ற ஹரிஷ்னி இவர்களின் திருமண விழாவை முன்னிட்டு முன்னதாக வரவேற்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருமண வரவேற்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக ரத்தனகிரி ஸ்ரீ பாலமுருகன் அடிமை சுவாமிகள், மாநில வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் AM Vikramaraja அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை பூத்தூவி பொன்னாடை அணிவித்து அவர்களை வாழ்த்தினார்கள். அவருடன் வணிகர் சங்கத்தின் ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் பொன்கு சரவணன் அவர்கள், பெல் பிரபு அவர்கள், வணிகர்கள் சங்கத்தில் உள்ள ஆற்காடு, வாலாஜாபேட்டை, காவேரிப்பாக்கம், சோளிங்கர், அரக்கோணம், சிப்காட் போன்ற பகுதிகளில் உள்ள வணிகர் சங்கத்தில் உள்ள தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த பிரமுகர்கள், பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள், பல்வேறு தொண்டு நிறுவனங்களை சார்ந்தவர்கள், சமூக ஆர்வலர்கள், பல பொது சங்கங்களில் உள்ள தலைவர்கள், நண்பர்கள், உறவினர்கள், தொழிலை சார்ந்தவர்கள் திருமண விழாவிற்கு வருகை புரிந்து மணமக்களை வாழ்த்திய அனைவரையும் லயன் பி. தங்கராஜ் நாடார், திருமதி டி. சாந்தி, P Bharathkumar, T Divya Bharathi வருகை புரிந்த அனைவருக்கும் சிறப்புகள் செய்து மகிழ்ந்தனர். மேலும் P Subramani Nadar, R மோகன் நாடார், M Dhanalakshmi, P Mahendran Nadar, M Murugan Nadar, A Murugan Nadar, M Latha ஆகியோர் வருகை புரிந்த அனைவருக்கும் சிறப்புகள் செய்து அறுசுவை விருந்து வழங்கி மகிழ்ந்தார்கள்.